அனைவருக்கும் வணக்கம்ங்க. 12/1/2026 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்கறதுங்க நீலிரவி எருமை கிடாரி கண்ணுங்க. நல்ல தெளிவான கண்ணுங்க, சுருட்டை கண்ணுங்க. 4 கால் வெள்ளை, நெத்தி சுட்டி, வால் பூவாலுங்க. மேய்ச்சலுக்கு ஏற்றவாறு வளர்க்கிறதுக்கு, மழைக்காலங்களில் நோய் பராமரிப்பின்றி வச்சுக்கிறதுக்கு தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. ஏன்னா இந்த மாதிரியான எருமைகளை பொறுத்த வரைக்கும் நோய் மேலாண்மை அப்படிங்கிறது இதுக்கு கோமாரி நோய் வராதுங்க, பெரியம்மை வராது, எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. மழையில் எவ்வளோ நனைஞ்சாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. அதீதமான வெயிலில் கொண்டு போய் கட்டும்போது மட்டும்தான் காய்ச்சல் வரும், இழப்பு வருங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் எருமைகளுக்கு கிடையாதுங்க. உங்களுக்கு எருமை கிடாரி கன்று நல்ல குவாலிட்டியான கன்று தேர்வு செஞ்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். வயசு வந்து பார்த்திங்கன்னா 12 மாதம் ஆகுதுங்க. ப்ரீடு நீலி ரவிங்க. மூக்கு குத்தி இருக்குது, மூக்கு அரியலை. நல்ல தெளிவான கன்று, மேய்ச்சலுக்கு ஏற்ற கன்று. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. கன்று நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல மாடாக வந்து சேரும். நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய எருமையிலிருந்து கொண்டு வரப்பட்டது தானுங்க. நீலிரவிங்கிறது வட இந்திய எருமை ரகத்தை சேர்ந்ததுங்க. நீங்கள் கூகுளில் நீலிரவின்னு போட்டிங்கனாலே அதனுடைய புகைப்படங்கள் எல்லாமே வரும். 4 காலில் வெள்ளை இருக்கும், நெத்தியில் சுட்டி இருக்கும், வால் பூவாலாக இருக்கும். நல்ல தெளிவான கன்று, மேய்ச்சலுக்கு ஏற்ற கன்று. இல்லை மற்ற மாடுகள் ஒரு 10-15 கால்நடைகள் வச்சுருக்கிறீங்க, அந்த கால்நடைகள்லாம் நிறைய கூலங்களை கழிக்குது, அதை குப்பையில் வேஸ்ட்டாக அள்ளி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான கன்றுகளை நீங்கள் வந்து வளர்க்கும்போது அந்த கூலங்களை வெயிலில் ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா உதறி விட்டு காய போட்டு கன்றுகளுக்கு போட்டு வந்தீங்கன்னா கூலங்களை வந்து பளிச்சுன்னு சாப்பிட்ருங்க. நம்மளும் ஒரு கன்றை வளர்த்துறதுக்கான தீவன செலவு இல்லாமல் கன்றுகளை தெளிவாக வளர்க்க முடியும். விற்பனை செய்யும்போது அதற்கான தொகை ஒன்று லாபமாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதும் நல்ல வெயிட்டு கணத்தில் இருக்கக்கூடிய தாயெருமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 லிட்டர் கறந்த எருமைக்கு பிறந்த கன்றுங்க. இந்த கன்றும் வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா 12 மாதம் ஆச்சுங்க. மூக்கு குத்தியாச்சுங்க. நல்ல உடல் ஊக்கம், தவிடு தண்ணி அருமையாக குடிக்குங்க. காம்புகள் நல்ல ஓர்ஸு, கால் ஊக்கம் நல்ல கால் ஊக்கம், தெளிவான கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. 12 மாதமான சுருட்டை எருமை கிடாரி கன்று, நல்ல கால் ஊக்கமாகவும் நல்ல காம்போர்ஸ் இருக்கிற கன்றுங்க. வால் பூவாளுங்க, தெளிவாக இருக்கும். நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேருங்க. தாய் எருமை வந்து நல்ல கறவை இருக்கக்கூடிய எருமைங்க. 14 லிட்டர் கறந்துன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் வந்து செக் பண்ணியும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட புக் பண்ணிக்கலாம். மேய்ச்சலுக்கு இந்த கன்று இதுக்கு முன்னாடி போட்ட கன்று ரெண்டையுமே நீங்கள் ஜோடியாக கூட விடலாம். இல்லை கூலங்கள் வந்து வேஸ்ட்டாக போகுது வாங்கி வளர்க்கலான்னாலும் கண்டிப்பாக வளர்க்கலாம். நிறை சினையில் மறு விற்பனை செய்யும் போது அதற்கான தொகை கண்டிப்பாக லாபமாக கிடைக்கும். பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 30 நாள் ஆன காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய்ங்க. தாய்மாடு நல்ல பெருங்கூட்டான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை. நல்ல தெளிவான மாட்டுக்கு பிறந்த தரமான காங்கேயம் மயிலை காளை கன்று உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். விலை 6000 ரூபாய். வயது 30 நாட்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. 8 பால் பற்கள் தெளிவாக வருங்க. கண் வயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல கூர்வாரான காளை கன்றுங்க. கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருந்து ஒரு 3 மாதங்களுக்கு பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும்னா மட்டும் கண்டிப்பாக தேர்வு பண்ணுங்கள். ஃபீடிங் பாட்டிலில் கண்டிப்பாக பால் கொடுத்து கன்றை தெளிவாக கொண்டு வர முடியாது. வேறு மாடுகளை எளிமையாக ஊட்ட வைக்க முடியும். குடல் புழு நீக்க முறையாக பண்ணணும். கன்றுகள் கட்டுற இடத்துல கூலங்களை பரப்பி விடணும். ஏன்னா மண் சாப்பிடாமல் பார்த்துக்கணும். தாது உப்பு கலவை கட்டி தொங்க விட்டுட்டோம்னா மண் சாப்பிட்ற பிரச்சனையை தவிர்த்துக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்கும். கன்றுகளும் இளைக்காமல் தெளிவாக வந்துடும். விலை 6000 ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றுலா 100 to 150 kilometre வரைக்குமே டெலிவரி வந்து கால்நடை தீவனங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 30 நாள் கெடாமல் இருக்கும், 570ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ 18 பொருட்கள் கலந்தது 90 நாட்கள் கெடாமல் இருக்கிறது 1120ங்க. இந்த விலைக்கு நம்ம வாகனம் கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல், கரூர், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகளுக்கு 10 நாளுக்கு ஒரு முறை டெலிவரியே பண்ணி கொடுத்துட்றோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 8 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் பிள்ளை கிடாரி கண்ணுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணுங்க. ரெட்டை திமிழ், ரெட்டை நாடி உடம்பு, வயிறு தொங்கல் இல்லை, நல்ல புறவி ஏற்றம், நல்ல திமிழ் அமைப்பில் கண்ணு சாட்டவாராட்ட தெளிவான கண்ணுங்க. தை பொங்கலுக்கு காங்கேயம் கிடாரி கன்று வாங்கி ஒன்று வைக்கணும், நல்ல குதிரை பொறப்பில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வயசு 8 மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இதனுடைய தாய்மாடு மட்டும் 58,000 ரூபாய்க்கு 3 மாதம் சென மாடே விற்றுருக்குதுங்க. அந்தளவுக்கு நல்ல பெரும் மாட்டுக்கு பிறந்த கன்று. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. 8 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத நல்ல குவாலிட்டியான காங்கேயம் கிடாரி கன்று. கொஞ்சம் பிள்ளை நிறத்தில் வருங்க. மற்றபடி தரத்தில் அருமையான கன்றுங்க. தாய்மார் நல்ல பெருங்கூட்டான மாடு, நல்ல முகக்கூறான கன்றும் கூட. விலை 22,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 10 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல ஏர்வையான திமிழ் அமைப்பு, நல்ல கொம்புதலை, நல்ல உடல்வாகு, நல்ல 4 கால் கருப்பு இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லாமல் வால் இறக்கத்தோட நல்ல சூட்டிப்பில், நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான காளைக்கன்று வேணுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. நல்ல ஏர்வையான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். 10 மாதம் வயசு, சுழி சுத்தம், நல்ல பெருந்திமிழ், நல்ல குணவனம்ங்க. படபடப்பில் அருமையான கன்றுங்க. அவிழ்த்து பிடிச்சிங்கன்னா நல்ல படபடப்பாக இருக்கும் காளைக்கன்று. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் 8 பால் பற்களோட நல்ல செவலையில் கூரான காளையாக வந்து சேருங்க. விலை 23,000 ரூபாய். நேரில் வந்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் செக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோம். ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்குங்க. இல்லை நீங்கள் வீடியோ பண்ணிவிட்டு வேண்டான்னா கூட அரை மணி நேரத்தில் சொல்லி அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். நேரில் வந்து செக் பண்ணிட்டும் கூட அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வெளிச்சத்தில் வந்து எப்போ வேணாலும் நம்ம பண்ணையில் மாடுகள் கன்றுகளை பார்த்து தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம்.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு லம்பாடி காரி கிடாரிங்க. நல்ல பேட்ச் விழுந்துருக்குதுங்க முகத்தில். நல்ல டார்க் நிறம், காரியில் நல்ல காரி, மூஞ்சியில் நல்ல வெள்ளமறை இருக்குதுங்க. லம்பாடி கிடாரி வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல தெளிவான கிடாரியை வேணும்னா தாராளமாக வாங்கலாம். இதனுடைய வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 மாதம் இருக்குங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல சாட்டை வராட்ட தெளிவான கிடாரிங்க. லம்பாடி கிடாரி நல்ல பொறுமையாக பக்குவமாக வேணும், அழகு லட்சணத்தில் வேணும் அப்படின்னா தாராளமாக வாங்கலாமுங்க. வட தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் விவசாயிகள் வச்சுருக்கிறது எல்லாமே வந்து நிறையா பேர் வந்து லம்பாடி மாடுகள் தான் வச்சுருக்கிறாங்க. நம்ம காங்கை மாடுகள் எப்படியோ அதே மாதிரி தான் அங்கே லம்பாடி மாடுகள் அதீத வெயில், அதீத மழை எல்லாத்துக்கும் தாங்கி வளரக்கூடியது. தெளிவான கிடாரி உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 17,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க, 9 மாதம் சினைங்க. வண்டி ஏறதாட்டு இருக்குங்க மாடு. நல்ல ஹெவி சைஸில் ரெண்டாம் நீத்தில் இன்னும் வந்து ஒரு 20 நாள் டைம் இருக்குங்க கன்று போடுறதுக்கு. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லாத நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. ஈத்து ரெண்டாம் நீத்து, சினை 9 மாதம், கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்துலேயே 2 ஒன்றையும் கறந்துருக்குது. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. சந்தை மதிப்பாகவே சினையே இல்லைன்னா கூட 45,000 ரூபாய்க்கு மேலே தான் விற்குங்க. அந்த அளவுக்கு ஹெவி சைஸு. நல்ல பெருவெட்டு கிடாரி, காங்கேயம் கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். காங்கேயங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 58,000 ரூபாய்ங்க. நல்ல டாப் குவாலிட்டியில் செவலை வேணும்னு நினைக்கிறவங்க, மயிலை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நல்ல புறவி ஏற்றம், வால் இறக்கம், திமிழ் அமைப்பு, கொம்புதலை எல்லா இடத்துலையுமே தெளிவாக இருக்குங்க. 20 நாளில் கன்று போட்டுரும். கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத காங்கேயம் செவலை கன்று மாடுங்க. கிடாரிக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 26 மாதம் ஆச்சுங்க. ஆனால் இன்னும் பல்லே போடலை. கண்ணு காலை கண்ணுங்க, செவலை கண்ணு, காலை கண்ணு. கண்ணு போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப பூங்காம்புங்க. ஒரு 100ல் ஒரு மாடு மட்டும்தான் இந்த அளவுக்கு குணமாக இருக்குங்க. ஏன்னா பல்லே போடலை, கால் அணைக்காமல் பாலுக்கு நிற்கிது, புது இடம் மாறி புது ஆட்கள் கறக்குறாங்க, எந்த தொந்தரவும் இல்லை. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம், நல்ல திமிழ் அமைப்பு. இன்னும் 2, 4, 6, 8 பல் சேரும்போது மாடு நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேரும். வயசு ஒரு 26லேருந்து அதிகபட்சம் 28 மாதம் தான் இருக்குங்க. 8 பால் பல்ல தான் இருக்குது. இன்னும் 2, 4, 6, 8 பல் சேரும்போது மாடு நல்ல ஹெவி சைஸில் வந்து சேருங்க. கண் அருமையான கண்ணு, காலை கண்ணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 1.5, சாயங்காலம் 1 இப்போ கறந்துட்டு இருக்குதுங்க. ரொம்ப பொறுமை, நல்ல திமிழ் அமைப்பு, கண் அருமையான கண்ணு, காலை கண்ணு. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். மாடு கன்று 2 சுழி சுத்தம். உங்களுக்கு செவலை மாடு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். இது கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 56,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே எல்லா விளக்கத்தையும் தெளிவாகவே நம்ம குறிப்பிட்டு சொல்லிடுறோம். ஒரு முறைக்கு 2 முறை வீடியோவையும் ஆடியோவையும் முழுமையாக கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். பல் போர்டில் காலக்கண்ணுங்க, செவலக்கண்ணு, மாடு கன்று 2 சுழி சுத்தம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுது. காலையில் 1.5, சாயங்காலம் 1 இப்போ கறக்குது. ரொம்ப பூங்காம்பு, ரொம்ப பொறுமை, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு ஏற்ற மாடு. விலை 56,000 ரூபாய்ங்க.